வணக்கம். I am Muthuraman, the director and the concept creator of Winways Caste Merit Exam. நம்ம ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பா போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க, நான் யாருன்னு. அது ஜஸ்ட் ரமண மகரிஷினுடைய இதை பேஸ் பண்ணி, அவருடைய அருளுரையை பேஸ் பண்ணி போட்டது. இது வந்து நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் படித்திராத, கேள்விப்பட்டிராத நிறைய விஷயங்களை நீங்கள் கேட்க போறீங்க. ஏன் இந்த வீடியோ போறேன்னா காரணம் முக்கியமாக வந்து ஒரு சில விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியணும். சில டிசீசஸ்லாம் இருக்கு, சைக்காலஜிக்கல் டிசீஸ்லாம், லைக் எபிலெப்சி. எபிலெப்சியை வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு டூ தௌசண்ட் இயர்ஸ் முன்னாடி வந்து அதை ஆவிகளோட தொடர்பு பற்றி பேசினாங்க. அது உண்மைதான்றது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு, எனக்கு ப்ரூவ் ஆயிருக்கு. அதெல்லாம் வந்து நான் பொதுவாக வந்து எபிலெப்சி சைக்காலஜி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றிலாம் நிறைய விஷயம் எனக்கு தெரிய வந்த விஷயங்கள் நான் இங்கே உங்ககிட்ட பகிர்ந்துருக்கலாம். ஏன்னா இது வந்து பொது விழிப்புணர்வுக்காக இது பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் கருதி இந்த வீடியோவை தொடர்ந்து போடலான்னு இருக்கேன். நான் யார்ன்றதுல வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு போடலான்னு இருக்கேன். இது நிறைய நாள் வரும் வரும் வரலாம், வரக்கூடும். அதுக்கு அதை பா இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில வேண்டுகோள் இருக்கு. என்னன்னா, ஆத்மாக்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு அதுக்கு த போதுமான அளவுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்கணும். நீங்கள் மாணவர்கள் பார்க்கக்கூடாது, பெரியவர்கள் பார்க்கலாம். மாணவர்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா வந்து அவங்களுக்கு போதிய அனுபவம் இருக்காது. அதுவும் இப்போ தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக ஒரு கிறிஸ்தவ அல்லது இஸ்லாமிய மாணவர்கள் அப்படின்னு தான் வச்சுக்கலாம், அவங்க பார்க்கலாம். ஏன்னா அவங்க சர்ச்லயே மசூதியில அதை தான் சொல்லித்தராங்க. எப்படி சாத்தான் அந்த எப்படி ஆத்மாக்கள்லாம் வேலை செய்யுது எல்லாம் வந்து அவங்க சொல்லித்தராங்க. நம்ம ஹிந்து இதுல வந்து அந்த மாதிரி கிடையாது. போல அந்த மாதிரி நமக்கு கூடுவதற்கு உரிமை கிடையாது, அது சட்டத்தில் இடம் கிடையாது. எப்படி ஒரு சர்ச்சில் வந்து கூடி வந்து கிளாஸ்ல எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் வந்து இங்க இந்துஸ் வந்து எடுக்க முடியாது, எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. மது மசூதியில வந்து மதராசுன்னு வச்சு அந்த கிளாஸ்ல எடுக்கிறாங்க பாத்தீங்களா மதராசால, அந்த மாதிரிலாம் வந்து ஹிந்துஸ்க்கு வந்து உரிமை இல்லை. இது பைத்தியக்காரத்தனமான ஒரு சட்டம். பைத்தியக்காரத்தனமா இன்னும் இந்து ஒரு ஆட்சியில இருக்கும்போதே இந்த பைத்தியக்காரத்தனம் வந்து தொடர்ந்து நடக்குதுன்னா இது மாதிரி நிறைய பைத்தியக்காரத்தனம் நாட்டில் இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும், அது அப்புறம் அப்ப பார்ப்போம். இப்ப நான் யார்ன்றதை பத்தி பேசும்போது நீங்க ஆத்மாக்களுடன் அனுபவம் இருந்தா மட்டும் நீங்க இந்த தொடரை தொடர்ந்து பாருங்க, இல்ல வேண்டாம். ஆத்மாக்களை பத்தி உங்களுக்கு ஓரளவு விஷயம் தெரியும்னா பாருங்க. ஏன்னா நான் சொல்ல விஷயம்லாம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி விஷயங்கள் இருக்கலாம், இருக்கு நீங்க கேள்விப்படாம இருந்திருக்கலாம், இல்ல படிக்காம இருந்திருக்கலாம். அதால வந்து நீங்க அச்சப்படக்கூடிய இதுல வந்து இதாகிடக்கூடாது. அது இந்த வீடியோ போடுறதுடைய பர்பஸே அப்புறம் ஃபெயிலியர் ஆகிடும். அதில் பயப்படுறவங்க, ஆத்மா பேய் பிசாசெல்லாம் பயப்படுறாங்க, தயவுசெய்து பார்க்காதீங்க. என்னுடைய வேண்டுகோள் ஒன்று. ரெண்டாவது, இந்த தொடர் தொடர்ந்து பார்க்கணும்னா ஒரு சில விஷயங்களை முன்னாடியே நான் வந்து சொல்லிடுறது நல்லது. அந்த விஷயங்களை வந்து ஒன்று ஒன்றா சொல்றேன். ஒண்ணுக்கு ஒன்று பொருத்தம் இல்லாம தொடர்பு இல்லாம தான் இருக்கும். ஆனா அது பின்னாடி உங்களுக்கு தெரியும், எதுக்கான இப்ப சொன்னது பின்னாடி புரியும். ஒரு இப்ப ஒரு நாலு வார்த்தை எட்டிமாலஜின்னு ஒன்று இருக்கு இங்கிலீஷ்ல. எட்டிமாலஜின்னு என்னன்னா ஒரு வார்த்தை எங்கேருந்து வந்ததுன்றது. தமிழ்ல தமிழ்ல தான் வந்தது. தமிழ்ல பெரு அடிப்படை வார்த்தைகள் தமிழ்ல தான் உருவாச்சு. தமிழ்ல தான் மலையாளத்துக்கும் ஆந்திராவுக்கும் தெலுங்குக்கும் இதுக்கெல்லாம் போச்சு. அது மாதிரி ஹிந்தியில சான்ஸ்கிரிட்ல இருந்து நிறைய வார்த்தைகள் தமிழுக்கு வந்தது, புரியுங்களா? ஆனா தமிழ் வார்த்தைகள் சுத்தமான தமிழ் வார்த்தை தமிழ் தமிழெல்லாம் உருவானது, வேற எங்கிருந்து வரல அதுக்கு. ஆனா ஆங்கில வார்த்தைகள் வந்து செல்டிக் லாங்குவேஜ்ல வந்து மற்ற லாங்குவேஜ் ஸ்காண்டினேவியனோ இல்லை ஜெர்மனோ இல்லை பிரெஞ்சோ இவங்கெல்லாம் போய் அதில் போய் படையெடுத்து போய் இவங்க மொழிகள் அங்கே வார்த்தைகள் அங்கே வந்து அந்த இங்கிலீஷ்ல சேர்ந்து அது டெவலப் ஆனது. பல மொழிகள் ஒன்றாக சேர்ந்த கூட்டமைப்பு தான் வந்து ஒரு ஒரு கூட்டு தான் எது ஆங்கில மொழின்றது. ஸோ அதில் வந்து எட்டிமாலஜி உண்டு. எட்டிமாலஜி என்னன்னா ஒரு வார்த்தை எந்த மொழியிலேருந்து வந்தது, அந்த இங்கிலீஷ் கண்டிப்பா அந்த எட்டிமாலஜி தேவை. ஆனா ஆங்கிலத்துக்கு கண்டிப்பா தேவை. எந்த மொழியிலேருந்து வந்தது, பிரெஞ்சுல இருந்து வந்ததா, ஜெர்மன்ல இருந்து வந்ததா, பிரெஞ்சுல இருந்து வந்ததா, ஜெர்மனில இருந்து வந்தான்னு தெரியணும். அந்த மொழியிலிருந்து வந்ததுன்னு தெரியணும். அதுக்கு எட்டிமாலஜி வச்சிருக்காங்க. எட்டிமாலஜில வந்து நாலு வார்த்தை நமக்கு இப்ப இன்னைக்கு தெரியணும், தெரிஞ்சுக்கணும். ஈகோயிஸ்ட், ஈகோட்டிஸ்ட், ஈகோசென்ட்ரிக், ஈகோமேனியாக், இந்த நாலு வார்த்தை. ஈகோயிஸ்ட், ஈகோட்டிஸ்ட்ன்றது நார்மலா எல்லா ஜனங்களுக்கும் எல்லா எல்லாமே அப்படிதான் இருப்பாங்க. ஈகோ, ஈகோ நான் தான் பெரிய, அந்த ஈகோ ஈகோ தான் மெயின் ப்ராப்ளம் எல்லாருக்குமே. அப்புறம் ஈகோட்டிஸ்ட், இதுக்கு இருக்கு ஆல்மோஸ்ட் சேம் ரெண்டுமே. ஈகோ சென்ட்ரிக்னா சென்ட்ரிக்னா உங்களுக்கு தெரியும் மையம், ஈகோனா ஈகோ மையம், நான் தான் இந்த உலகத்தினுடைய அப்படின்ற நினைக்கிறேன். எல்லாமே என்னை சுத்தி தான் இருக்குது, என்னை சுத்தி தான், the world revolves around me அப்படின்றது ஈகோ சென்ட்ரிக். ஈகோ மேனியாக்னா மேனியாக், மேனியாக்ன்ற வார்த்தை மனநலம், கிரானிக் ஸ்டேஜ், இன் இன்க்யூரபிள், அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்து இர்ரெக்கவரபிள், அதுக்கு வந்து மேனியாக்ன்றதா சொல்லுவாங்க. அவங்களாம் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப கஷ்டம் மேனியாக். ஈகோ மேனியாக், ஈகோ மேனியாக்னா என்னன்னா அவ்வளவுதான். அவன் அவன் பேசுற மேடையில வந்து ஒரு சேர் தான் இருக்கும், அவனுக்கு மட்டும் தான் சேர் போடுவாங்க, வேற யார் சேர் இருக்காது. புரியுங்களா நான் சொல்றது? கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளை, சாவு வீடா இருந்தா நான் தான் போனோம், இப்படின்றது வந்து இந்த மென்டாலிட்டி தான் ஈகோ மேனியாக் சொல்லுவாங்க. ஈகோ மேனியாக். இந்த நாலு இது விஷயம் ஞாபகம் வச்சுங்க. Egoist, egotist, egocentric and egomaniac. ஓகேங்களா? சரி, அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்றேன்.
காஞ்சி பெரியவர் காஞ்சி பெரியவர் ஒரு முறை ஒரு ஏரிக்கரை மேல நடந்து போயிட்டு இருக்கார். தன்னுடைய பரிவாரங்கள் புடைசூழ சென்று கொண்டிருக்கிறார். திடீர்னு ஒரு ஒரு இடத்துல நிக்கிறார். நின்றுட்டு கீழே புதையல் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடக்கிறார். யாருக்கு அது புரியல, ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல யாருக்கும். அவர் அதை பத்தி எதுவும் சொல்ல. அதோட ம மடத்துக்கு வந்துட்டாங்க. சில பல காலம் கழித்து ஒரு கிராமத்துல இருந்து ஊர் தலைவங்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் வராங்க. வந்து, சுவாமி, எங்க வீட்டுல எங்க ஊர்ல இந்த பிள்ளையார் கோயில் இந்த பிள்ளையார் யாரோ திருடின்னு போயிட்டாங்க, எங்களுக்கு பிள்ளையார் வேணும் அப்படின்னு. அந்த காலத்துல அந்த வாதாபில இருந்து பிள்ளையார் எடுத்துருந்தாங்க இல்லையா, அதுல இருந்து உருவானதான் அந்த பிள்ளையார் சிலையை திருடுறது. ஒரு பிள்ளையார் சிலையை செய்ய முடியாம நீ வாதாபிக்கு வந்து எடுத்துன்னு வந்த அப்படின்ற மாதிரி எண்ணத்துல அதை கிரியேட் பண்ணிட்டாங்க, திருடின்னு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதுல இருந்து அந்த பிள்ளையார் சிலையை திருடுறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் காரணம், அதுல இருந்து தான் வந்தது. அது மாதிரி ஒரு ஊர்ல பிள்ளையார் கோயில் இருக்குன்னா எங்கன்னா போயிட்டு ஒரு பிள்ளையார் பிள்ளையார் சிலையை திருடி எடுத்துன்னு வந்துருவாங்க. இது மாதிரி ஆயிடுச்சு எங்க இதுல, எங்களுக்கு பிள்ளையார் கோயில் வேணாம், இப்ப மடத்துல எதுவும் இல்லை, ஆனா நான் சொல்றது செய்யுங்க அப்படின்றாரு. என்ன சாமி செய்யணும் அப்படின்றாங்க, கேக்குறாங்க. உங்க ஊர்ல ஏரி இதா இருக்கு, தூர்வாரினீங்களா? இல்ல. எவ்வளவு நாள் தூர்வாரல? பத்து வருஷமா தூர்வாரல. அரசாங்கத்தை சொல்லி பார்த்தா யாரும் செய்யல. என்ன பண்றீங்க, நேரா போய் அந்த ஏரியை தூர்வாருங்க அப்படின்றாரு. பெரியவர் பேச்சுக்கு ஏத்தாப்புல யாரும் எதுவும் பேச முடியாது. நேரா வந்துட்டாங்க, கும்பிட போட்டு பிரசாதம் வாங்கின்னு வந்துட்டாங்க. போற வழியில பேசின்னு வராங்க, இன்னும் நம்ம ஒண்ணுக்காக போனா அவர் ஏதோ சொல்றாருன்னு. பெரியவங்க சொல்றதுல வந்து எதையும் எதிர்த்து பேச வேணாம், செய்ய வேணாம், அவர் சொல்றதை அப்படியே செஞ்சுட்டு போவோம், விஷயம் இல்லாம சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போறாங்க. ஊர் பஞ்சாயத்துல பேசுறாங்க, எல்லாம் ஜனங்க ஒன்னா சேர்ந்து கடப்பாறை மண்வெட்டி எல்லாத்தையும் வராங்க ஏரியை தூர்வாரத்துக்கு. ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆகல, டங்குன்னு ஒரு சவுண்டு. என்னன்னு பார்த்தா கடப்பாறையில் இடிக்குது, கீழே மெட்டல் ஒரு உலக உலகத்து மேல இடிச்ச மாதிரி சவுண்டு. தோண்டி பார்த்தா இவங்க கேட்டது பிள்ளையார் சிலை. கீழே இருந்து எல்லா எல்லாரும் வரிசையா வராங்க மேல ஒவ்வொருத்தரா, எல்லாரும் எடுத்து வெளில வச்சுட்டு ஆஹ் எல்லா போலீ போலீஸுக்கு அப்புறம் அதிகாரிங்கெல்லாம் சொல்லி வந்தவங்கலாம் பார்த்துட்டு, அந்த காலத்துல முடிவு எடுத்தா டக்குன்னு செஞ்சிருவாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நேராக கொண்டு போயிட்டு அறநிலைத்துறை பாதுகாப்பு வச்சிருவாங்க, மியூசியத்துல கொண்டு போய் பத்திரமா. அப்ப வந்து ஒரு நான் சொல்றதுல எண்பது வருஷத்துக்கு முன்னாடி, எண்பது எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் அந்த ஏரிக்கரையில ஒரு பக்கத்துல ஒரு கோயில் ஒன்று கட்டி அந்த சிலையெல்லாம் அங்கே வச்சு பூஜை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க.
இது எதுக்கு சொல்றன்றது பின்னாடி தான் உங்களுக்கு புரியும், புரியுங்களா? சரி, இதுக்கு அடுத்து இன்னொன்று, இன்னொரு விஷயம். ராஜஸ்தான்ல ஒரு நாலு இளைஞர்களை போலீஸ் கைது செய்யுது. ஒரு குற்றத்திற்கு காரணமானவர்கள், ஒரு குற்றத்திற்கு காரணமானவர்கள் என்று சொல்லி நான்கு இளைஞர்களை அரசு செய்யுது. அந்த நாலு பேரும் நாலு பேருக்கு எதிராக சாட்சிகள் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சிகள் எதிராகுது. அவங்க எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, எங்களுக்கு இது சம்பந்தம் இல்லைங்கன்னு சொல்லி சொல்லி பாக்குறாங்க, போலீஸ் கேட்கவே இல்லை. கடைசியில் என்ன பண்றாங்க, மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி இந்த நாலு பேரும் கேட்கறாங்க, எங்களுக்கு நாங்க நிரபராதி நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு. கண்டிப்பா நீதிபதி முடியாதுன்னு சொல்ல மாட்டார், சொல்லுங்க தரேன் அப்படின்னாரு. நீங்க நாலு பேரும் நார்கோ அனலிஸ் பண்ணி பாருங்க, நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல ஏன்னா ஒண்ணு உண்மையா இருக்கான்னு பாருங்க. அவ்வளவுதான், நீதிபதி ஸ்டன் ஆயிட்டார். கேஸ் எடுபடுமா? எடுபடாது. அவ்வளவுதான், பெண்டிங், அவ்வளவுதான். கேஸ் ஹியரிங் வந்தாலும் அது கேஸ் ஊந்துரும், அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. இந்த வீடியோவை இந்த அளவு முடிச்சுப்போம், தொடர்ந்து பார்ப்போம்.